சொல்லுகிறார், தனக்காக சொல்லும் சாட்சி அது உண்மை இல்லை. ஒரு சரியான விஷயம் தான். பொதுவாகவே சாதாரணமா யோவான் 5:31 சொல்கிறார், என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் அது என் சாட்சி மெய்யாயிராது. என்னை பத்தி நான் சொல்றது எப்படிப்பா கரெக்டா இருக்கும், கரெக்டா சொல்லிவிட்டார் மனுஷன் அப்படின்னு பாராட்டலாம்னு பார்த்தா, அடுத்து யோவான் 8:14 அடுத்து பேசுறாரு, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாயிருக்கிறது, ஏனெனில் நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன். நீங்களோ நான் எங்கே இருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள். நான் எங்கிருந்து வந்த போனங்கிறது எனக்கு தெரியும். அதனால என்னை பத்தி நான் சாட்சி சொன்னா ஓகேங்கிறார் ஒரு இடத்துல, என்னை பத்தி நான் சாட்சி சொன்னா அது ஓகே இல்ல, மெய் இல்ல, உண்மை இல்ல.
அடுத்ததாக இன்னும் சொன்னாரு, ஒரு முரண்பாடு இருக்கிறது என்று சொல்லி ரெண்டு முரண்பாடுகள் வந்து போட்டார். யோவான் 5ஆம் அதிகாரம் 31ஐயும் யோவான் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தையும் எடுத்து இது முரண்பாடு தானே என்று சொன்னார். முரண்பாடு போல தோன்றினாலும் அது முரண்பாடு இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி சொல்றோம்? அங்க இயேசு என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துல என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் என் சாட்சி மெய்யாயிராது. ஏன் அப்படி அவர் சொல்கிறார் என்று சொன்னால், நியாயப்பிரமாண சட்டம் என்று சொன்னால் இரண்டு பேர் அந்த சாட்சியை சொல்ல வேண்டும். இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்லி யூதர்களுக்கு அது விளக்கி காண்பித்தார். ஒரு ஆளாக நான் மட்டும் சொன்னா அந்த சாட்சி உண்மை இராது. என்னை குறித்து பிதா சாட்சி கொடுக்கிறார், என்னை அனுப்பினவர். அந்த யோவான் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் விளக்கம் இருக்கிறது. அதற்கு நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் இருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இரண்டு சாட்சி அங்கே சொல்லப்பட்டதால் அது உண்மை என்று விளங்கப்படுகிறது.